வணக்கம், நான் சொக்கநாதபுரம் Radha ganesan பேசுகிறேன். பெரும்பாலும் கிராமங்களில் உள்ள மக்களுக்கு உரிய சேவைகள் உரிய நேரத்தில் சென்று அடைய வேண்டும். அங்கு வேறு ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் அது உடனடியாக தீர்க்கப்பட வேண்டும். இப்படித்தான் எல்லா அரசுகளுமே நினைக்கின்றன. ஆனால் நடைமுறையில் அது அவ்வளவு சாத்தியமாக இல்லை என்பதுதான் யதார்த்த நிலவரம். சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை வட்டம் சொக்கநாதபுரம் ஊராட்சி சொக்கநாதபுரம் கிராமத்தில் ஒரு குழந்தைகள் மையம் இருக்கிறது. அந்த குழந்தைகள் மையத்துக்கு முன்பாக ஒரு சிமெண்ட் மின்கம்பம் இருக்கிறது. அந்த சிமெண்ட் மின்கம்பம் மிகவும் பழுதான பழுதான நிலையில் எப்பொழுது வேண்டுமானாலும் விழலாம் என்கிற நிலையில் இருக்கிறது. இதை படம் பிடித்து புகைப்படங்களோடு அதற்கான செய்தியையும் பதிவு செய்து உரிய மின்சார அலுவலகம், அதாவது கண்டரமாணிக்கம் மின்சார அலுவலக உதவி செயற் மின் பொறியாளர் அவர்களுக்கு நான் இந்த தகவலை புகாராக கொடுத்தேன். ஆனால் கிட்டத்தட்ட ஒரு மாதம் வரையும் இதில் எந்த விதமான மின்கம்பத்தை மாற்றுவதற்கான முயற்சிகளை எடுக்கவில்லை. இது தொடர்பாக அவரை நான் தொடர்பு கொண்டு கேட்டபோது இங்கே சிலருடைய ஆட்சேபனை காரணமாக அதை உடனடியாக செய்ய முடியாமல் இருக்கிறது. எங்களுடைய அலுவலகம் இதை செய்வதற்கு எப்போதும் தயாராக இருக்கிறது என்பதை சொன்னார். பிறகு அது தொடர்புடையவர்களிடம் நான் விசாரித்தேன். யாரையும் பெயரை சொல்லி அவர்களை மனதை காயப்படுத்துவது இந்த பதிவினுடைய நோக்கமல்ல. இந்த பதிவினுடைய முழு நோக்கம் நம் கிராமங்களில் இருக்கக்கூடிய மக்களுக்கு சேர வேண்டிய பணிகள், சேவைகள் உடனடியாக சேர வேண்டும். அவர்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனையாக இருக்கிற விஷயங்கள் களையப்பட வேண்டும் என்பது மட்டும்தான். அதனால் பெயர் சொல்ல விரும்பவில்லை. சொக்கநாதபுரத்தில் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களை அணுகி இந்த பிரச்சனையில் நீங்களும் உதவ வேண்டும் என்று கேட்டேன். அவரும் உதவுவதாக சொல்லியிருக்கிறார். ஆனாலும் கூட இந்த பிரச்சனையில் தொலைபேசி மூலம் சொல்லுகிற, செல்பேசி மூலம் சொல்லுகிற அந்த புகாருக்கு அந்த அளவுக்கு மதிப்பு இல்லை என்பதால் எழுத்துப்பூர்வமாக ஏஇ அவர்களுக்கும், கண்டரமாணிக்கம் ஏஇ அவர்களுக்கும், காரைக்குடி இஇ அவர்களுக்கும், மின்சார வாரிய அதிகாரி அவர்களுக்கும் இந்த புகாரை சில நாட்களுக்கு முன்பு நான் அனுப்பியிருந்தேன். அதன் பிறகு ஏடி ஒருவர் வந்து அந்த இடத்தை பார்வையிட்டு போனதாக ஊராட்சி மன்ற தலைவர் வாயிலாக அறிகிறேன். எது எப்படி இருந்தாலும் அந்த மின்கம்பத்தை மாற்றி உடனடியாக மக்களுக்கு எந்த ஆபத்திலும் ஆபத்தும் இல்லாமல் இருக்கக்கூடிய நிலையை உருவாக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.